எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 1000 வேட்பாளர்கள் ரெடி, அதாவது மெகா கூட்டணியாக உருவாக இருக்கிறது இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாவே 1000 வேட்பாளர்கள் ரெடியா? மெகா கூட்டணி மெகா கூட்டணின்னு ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்காங்க. ரெடி ஆயிருச்சா மெகா கூட்டணி?
ஆல்ரெடி நம்ம நல்ல வலுவான கூட்டணியில் தான் இருக்கோம். என்னன்னா அதிமுக ஒரு பெரிய கட்சி, கூட பாஜக என்பது முதல்ல 3% இருந்த பாஜக இன்னைக்கு 11% தன்னுடைய வாக்கை நிரூபிச்சிருக்காங்க. ஸ்டாலின் ஒரு அணியாகவும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு அணியாகவும், இந்த டீம் கொடுக்குற ரிப்போர்ட்டை வச்சு தான் திமுக ஒரு பட்டியல் தயாரிக்கலாம்னு நினைச்சாங்க. சபரீசன் ஒரு முக்கிய பங்கு இருந்துச்சு. இப்போ அவங்க என்னன்னா இந்த டீமே ஒரு சொதப்பலாக இருக்கனால இப்போ புதுசாக அவங்க ரெடி பண்ணணும். இப்படியான சொதப்பல்கள்லாம் இருக்கிறது எதை காட்டுனா தோல்வியின் பயத்தை காட்டும். ஏற்கனவே திமுகவுக்கு ஒரு முறை ஆண்டால் மறுமுறை ஆள மாட்டாங்கிறதான் இது வரைக்கும் ஸ்ட்ராட்டஜிக்காக இருக்குது. இது வரைக்கும் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் அப்படிதான் இருக்கு. அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 9315 வாக்குகள் போலியான வாக்காளர்களாக இருக்கு. அப்புறம் ஒரு 5 லட்சம் பேரை யாருனே கண்டுபிடிக்க முடியல. பேர் இருக்குது, பட்டியல் இருக்காங்க, ஆனால் அந்த முகவரியில் அவங்க ஆள் இல்லை. வாக்கை திருடி தான் நீங்கள் ஜெயிச்சிங்களா தேர்தலில்? நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்ற குற்றச்சாட்டு, இறந்து போன வாக்கு எப்படி பதிவாயிருக்கு, அவங்க ஆவியா வந்து ஓட்டு போட்டாங்களான்னு கிண்டல் அடிக்கிறாங்க. தோல்வி பயத்தின் ஒரு வெளிப்பாடாக தான் இந்த எஸ்ஐஆரை வந்து இவர்கள் வந்து எதிர்க்கிறாங்க.
எதற்கிறாங்க? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 1000 வேட்பாளர்கள் ரெடி, அதாவது மெகா கூட்டணியாக உருவாக இருக்கிறது இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அம்மா போலவே வேட்பாளர்களை நியமிக்கிறதற்கும் ரெடியா இருக்கிறதா சொல்றாங்க. இதை எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது? உண்மையாவே 1000 வேட்பாளர்கள் ரெடியா? மெகா கூட்டணி மெகா கூட்டணின்னு ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்காங்க. ரெடி ஆயிருச்சா மெகா கூட்டணி?
இல்லை, மெகா கூட்டணி ஆல்ரெடி நம்ம நல்ல வலுவான கூட்டணியில் தான் இருக்கோம். என்னென்னா அதிமுக ஒரு பெரிய கட்சி, ஏற்கனவே ஒரு 34% வாக்கு வங்கி எப்பயுமே தோல்வியுற காலத்திலேயே கூட 30% குறைவான வாக்குகள் அதிமுக வாங்கினதே இல்லை. இப்பயும் எதிர்கட்சி அந்தஸ்து வகிக்கிற எந்த காலத்துலையும் 66 எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் எதிர்கட்சி வரிசையில் அதிமுக அதிகபட்ச எம்எல்ஏ வச்சிருக்கிறது இந்த பீரியட் தான். ஆக அந்தளவுக்கு வலுவாக இருக்குது. இருக்கும்போது கூட பாஜக என்பது முதல்ல 3% இருந்த பாஜக இன்னைக்கு 11% தன்னுடைய வாக்கை நிரூபிச்சிருக்காங்க. அதாவது பாஜக தலைமையில் போட்டியிட்ட அணி, அதாவது பாமக அது கூட இருந்துச்சு, டிடிவி தினகரன் இருந்தாங்க. அந்த அணி 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் 11% வாக்கு வங்கி வாங்கினாங்க, 18% வாங்கினாங்க. பாஜக வாக்குங்கிறது 11% அதில்.
ஆக இப்படி இருக்கக்கூடிய இதோட இன்னும் பல கட்சிகள் உள்ளே வருவாங்க. அதோடைய தொடக்கமாக பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி இவர் பாலு, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கணேஷ்குமார் முன்னாள் எம்எல்ஏ அவர், இப்படியானவங்க போய் வந்து எடப்பாடி அவர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போ இது போன்ற புதிய கட்சிகள் வரும் அப்படிங்கிறதான் அந்த மெகா கூட்டணியுடைய இது. அடுத்தது எப்பயுமே வேட்பாளர் பட்டியலில் அதிமுக விரைவாக வெளியிட்டுரும். அதனால தான் அம்மா இருக்கும்போது அதான் கூட்டணி மட்டும்தான் இதாக இருக்குமே தவிர, ஆனால் வேட்பாளர்கள் யார் யார் என்னங்கிறது முடிவு எடுத்துருவாங்க. அப்புறம் கூட்டணிக்கு ஏற்ற மாதிரி தொகுதி பங்கீட்டில் வேட்பாளர் ஒரு சில இடத்த மாறுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பெரும்பான்மை அதான் அப்படிங்கிற விஷயத்தான் எடப்பாடியாரும் இப்போ கையில் எடுத்திருக்காரு. அதோடைய இதாக ஏற்கனவே மாவட்ட செயலாளர்கிட்ட நல்ல வேட்பாளர்களை நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பட்டியல் வாங்கியிருக்காரு. அதில் தான் இப்போ 234 தொகுதியில் ஒரு தொகுதிக்கு 4லிருந்து 5 வேட்பாளர்களை செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்படி அதிமுக போயிட்டுருக்கு. இதில் எதிரணியாக இருக்கக்கூடிய திமுக வந்து அந்த வேட்பாளர் தேர்விலே மிகப்பெரிய அளவுக்கு சொதப்பல். என்ன சொதப்பல்லாம்?
ஏன்னா உட்கட்சிக்குள்ளேயே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அதனாலதான் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்களும் வந்து பிரச்சனையா இருக்குது அப்படின்னு திமுக தரப்புல வந்து சொல்லப்படுறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
ஆமாம், என்னன்னா ஸ்டாலின் ஒரு அணியாகவும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு அணியாகவும், சபரீசன் ஒரு அணியாகவும், இது இல்லாமல் கிச்சன் கேபினெட் நம்ம துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஒரு அணியாகவும், இவர்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒரு பட்டியல் வச்சுக்கிறாங்க. அப்புறம் மாவட்ட செயலாளர் எங்களை மீறி நீங்கள் எப்படி தலைமையில் போவீங்கன்னு அவங்க ஒரு பட்டியல் வச்சுக்கிட்டு அவங்க ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு ஆதிக்கம் செலுத்துறாங்க. இதையெல்லாம் யார் சரியானவங்கன்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு இதாக என்ன பண்ணாங்க, சபரீசன் தலைமையிலான ஒரு நிறுவனம், பெண்ணுங்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் என்ன பண்ணுச்சு, ஃபீல்டு ஒர்க்கில் போய் நீங்கள், ஏன்னா இப்போ உளவுத்துறை கொடுக்குற ரிப்போர்ட்டு கூட சாதக பாதகமாக கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்க எம்எல்ஏவும் மினிஸ்டரும் உளவுத்துறையில் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட ஒரு இது சொல்லுவாங்க, பேச்சு வச்சு செய்வாங்கன்னு. அவங்ககிட்ட பண்ணால் அந்த பெண் நிறுவனமும் பேச்சு வச்சு செய்கிற ஒரு வேலையை நடக்கிற, அதாவது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அந்த பெண் நிறுவனத்தில் ஃபீல்டு ஒர்க்கு செய்யக்கூடிய, அதாவது இந்த களத்தில் இன்னாருடைய பாசிட்டிவ் ஒரு விஷயம் இருக்குது, நெகட்டிவ் இவ்வளோ விஷயம் இருக்குது, இந்த முன்னாள் எம்எல்ஏ இவ்வளோ விஷயம் செஞ்சுருக்காரு, இப்போ இருக்கிற கரண்ட் எம்எல்ஏ இதை செஞ்சுருக்காரு, இது ஒரு வேட்பாளரை போடலாம் போடலாம் இப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கக்கூடிய அந்த டீமுக்கு பல விதமாக காசு மாதிரி போயிருக்கிறா சொன்னாங்க. அதில் அதாவது அந்த பெண் நிறுவனத்தில் ஃபீல்டு ஒர்க்கு பண்ணக்கூடிய நிறுவன ஒரு டீமுக்கு மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய யோகேஷ் கண்ணன் அவர் தான் வந்து இதில் ஈடுபட்டதா, இந்த ஊழல் ஈடுபட்டதா புகார்கள் வந்து அந்த புகாரின் அடிப்படை இப்போ அவரை நீக்கியிருக்காங்க. யார சபரீசன் தான் நீக்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னா அந்த யோகேஷ் கண்ணன் யாருன்னா திருப்பூரில் தெற்கு தொகுதியுடைய எம்எல்ஏ செல்வராஜுடைய மருமகன். அவர் சமீபத்தில் கூட ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி திருமணம் நடந்துச்சு செல்வராஜ் அவருடைய மகளுக்கு. அந்த திருமண யோகேஷ் கண்ணனோட திருமணம் அது வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடந்துச்சு. ஆக அந்த யோகேஷ் கண்ணன் தான் இப்போ சரியான ரிப்போர்ட்டை கொடுக்காம அவருக்கு யார் யாரெல்லாம் அவரை கவனிச்சுக்கிட்டாங்களோ அவருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்ததா சொல்கிறாங்க. அந்த சொல்கிறது அடிப்படையில் இன்றைக்கி அவர் இன்னும் பிரசாந்த்னு ஒருத்தரை, அன்பு நிதி அப்படிங்கிற ஒருத்தரெல்லாம் நீக்கியிருக்காங்க. அப்போ என்னென்னா இந்த அளவுக்கு அந்த டீம் வந்து தடுமாறுது. இந்த டீம் கொடுக்குற ரிப்போர்ட்டை வச்சு தான் திமுக ஒரு பட்டியல் தயாரிக்கலாம்னு நினச்சாங்க. சபரீசன் ஒரு முக்கிய பங்கு இருந்துச்சு. இப்போ அவங்க என்னென்னா இந்த டீமே ஒரு சொதப்பலாக இருக்கனால இப்போ புதுசாக அவங்க ரெடி பண்ணணும். ஏன்னா அந்த ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடிய டீமில் தலைமை நிர்வாகியே இது குளறுபடி பண்ணியிருக்காரு, இது இந்த மாதிரி தனக்கு யாரெல்லாம் சாதகமோ அவர்களை வந்து யாரெல்லாம் தனக்கு கவனிச்சுக்கிட்டாங்களோ அவங்கள பேரை ரெஃபர் பண்ணியிருக்கிறனால ஒரு சிக்கல் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்படியான சொதப்பல் திமுகக்குள்ளே இருக்கிறதுனால அதிமுக அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் கிளியர் கட்டாக யார் யார் வேட்பாளர்கள் அப்படிங்கிறதையும்,
ஏன்னா இப்ப சபரீசன் அவர்களுமே வந்து கடும் கோவத்துல இருக்கிறதா சொல்றாங்க. அது யாரு மேல அப்படின்றத தகவல் மட்டும் தான் வெளியே வரல. ஒண்ணு ஸ்டாலின் அவர்கள் மேலையா, இல்ல உதயநிதி மேலையா, இல்லைன்னா துர்கா ஸ்டாலின் மேலையா அப்படின்ற ஒரு இது இருக்கு. அதுவுமே இந்த வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல தான் அப்படின்ற மாதிரியான விஷயம்.
ஆமாம், அதில் முதல்ல இந்த யோகேஷ் கண்ணன் அவர்களுடைய விஷயத்தினாலையும், ஏன்னா அதனால தான் இப்போ அவர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. எடுத்து அந்த அந்த டீம்ல இருந்து அவங்க பெண் நிறுவனத்தில் ஃபீல்டு ஒர்க் டீம்ல வந்து நீக்கியிருக்காங்க. என்னன்னா அவர் முக்கியமான வேலையே அதான். யார் வந்து உளவுத்துறை கொடுத்தா கூட சாதக பாதகமாக கொடுத்துருவாங்கன்னா ஒரு டீம் போட்டு அதை ரெடி பண்ணாங்க. இப்போ ஏன்னா இந்த கட்சி முதலே ஆட்சிக்கு வந்து பிரசாத் கிஷோருடைய அந்த தேர்தல் யூக வகுப்பாளர்களை வச்சு தான் அவங்க வந்ததாக அவங்க நினைக்கிறாங்க. அதனால இப்போ அந்த யூக வகுப்பாளர்கள் இதை வந்து தன்னாலே உருவாக்கிக்கிட்டு அதை அவங்க பண்ணுறாங்க. அந்த ஃபீல்டு ஒர்க் டீம் இந்த மாதிரி சொதப்பும் போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இன்றைக்கி அந்த அந்த அவருடைய கோபத்தின் காரணம் வந்து இதுதான். இதன் ஒட்டி இப்போ மற்ற வேட்பாளர்கள் ஆல்ரெடி இவங்க ஃபிசிக்கலாக வச்சுருக்காங்க இல்லையா, மாவட்ட செயலாளர் கொடுத்த பட்டியல் இருக்குது, அந்த பட்டியல்லையும் இது வந்து கொலாப்ஸ் ஆகுற மாதிரி இருக்குது. அதனால் மேலிடத்திலிருந்தே அவருக்கு ஒரு நெருக்கடி இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த நெருக்கடியின் காரணமாக தான் அவர் வந்து இப்போ இப்படி இருக்கிறதா தகவல் கசியுது. ஆனால் இப்படியான சொதப்பல்கள்லாம் இருக்கிறது எதை காட்டுனா தோல்வியின் பயத்தை காட்டும். அதான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னா, ஏற்கனவே திமுகவுக்கு ஒரு முறை ஆண்டால் மறுமுறை ஆள மாட்டாங்கிறதான் இது வரைக்கும் ஸ்ட்ராட்டஜிக்காக இருக்குது. இது வரைக்கும் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் அப்படிதான் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த உச்சக்கட்ட பயத்தில் இருக்கிறாங்க. இப்போ இந்த எஸ்ஐஆர் மூலம் என்ன ஆயிடுச்சு, மறுபடியும் ஒரு 77 லட்சம் பேரை இப்போ நீக்கியிருக்காங்க. நீக்கியிருக்காங்கன்னா யார் நீக்கினது? அதாவது இறந்தவர்கள், நிரந்தரமாக குடியேறணும்.
இறந்தவர்கள்.
இப்போ நான் இங்கே தேனாம்பேட்டையில் ஒருத்தர் இருக்காங்க. தேனாம்பேட்டையில் இருக்கிறவங்கள வந்து குடியேறி நிரந்தரமாக தாம்பரத்துக்கு போயிடுறாங்கன்னா அவர் தாம்பரம் தொகுதியில் இருப்பாங்க. இங்கே இந்த தொகுதியில் அவர்கள் நீக்கப்பட வேண்டியவர்கள். அப்படி நீக்கப்பட்டவங்க. அப்புறம் ஒரு 5 லட்சம் பேரை யாருனே கண்டுபிடிக்க முடியல.
பேர் இருக்குது, பட்டியல் இருக்காங்க, ஆனால் அந்த முகவரியில் அவங்க ஆள் இல்லை. சரி, இங்கே வேற எங்கேயாவது மேட்ச் ஆகாதான் மேட்ச் ஆகலை. அப்படி கண்டுபிடிக்கப்படாதவர்களே 5 லட்சம் பேர். அப்போ இந்த இதெல்லாம் போட்டு பாருங்க, ஒரு 70 லட்சம் பேருக்கு போட்டிங்கன்னா, நான் அவ்வளோ கூட வேணாங்க, சும்மா உதாரணமாக 214 தொகுதியில் 60 லட்சம் பேர் வகுத்தீங்கன்னா 25,000 பேர் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தபட்சமாக வர்றதை சொல்கிறேன். அப்போ இந்த 25,000 பேரை வச்சு தான் தேர்தலில் ஏதாவது தவறு நடந்திருக்கான்னு நம்ம சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது. அப்போ அதை தான் இப்போ நீக்கியிருக்காங்க. இப்போ திமுக தரப்பில் வந்து எஸ்ஐஆர் நோக்கி இவங்க கேள்வி வச்சாங்கன்னா இந்த 25,000 பேர் யார்? அதனால தான் தெளிவாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 9,315 வாக்குகள் போலியான வாக்காளர்களாக இருக்கு. அந்த போலியான வாக்காளர்கள் நீங்கள் எப்படி அந்த பட்டியலில் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நீக்கிறதுக்கான எஸ்ஐஆர் அவங்க எதிர்ப்புங்கும் போது முதல்ல அவங்க சொன்ன விஷயமே இந்த விஷயத்தை தான் சொன்னாங்க. 9,000 அதாவது ஒரு 9,000 வாக்குகள் மேலே போலா இருக்குங்கும் போது அது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, வெற்றி வாய்ப்புகளை மாறக்கூடிய ஒன்று. ஏன்னா 100 வாக்குகளை 500 வாக்குகள்லாம் நிறையா தொகுதிகள் கைமாறி இருக்குன்னு அப்படிங்கும்போது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர் வேணும் வேணும்னு சொல்கிறாங்க. இந்த எஸ்ஐஆரை அவங்க வந்து குற்றச்சாட்டுறாங்க. ஏன்னா இது வந்து முஸ்லீமை நீக்கிடுவாங்க, இஸ்லாமிய நீக்கினா எல்லாரும் தான் நீக்குவாங்க. அது நீ இறந்து போனாலும் எல்லாம் யார் இறந்து போனாலும் நீக்க வேண்டிய ஒன்று. ஏன்னா இறந்து போன வாக்குகள் கொளத்தூர் தொகுதியிலே பதிவாயிருக்கு. நான் சொல்லலை அந்த குற்றச்சாட்டை, மத்திய அமைச்சர் சொல்லுறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்ற குற்றச்சாட்டு, இறந்து போன வாக்கு எப்படி பதிவாயிருக்கு, அவங்க ஆவியா வந்து ஓட்டு போட்டாங்களான்னு கிண்டல் அடிக்கிறாங்க. அப்ப இதை எப்படி வந்து இவங்க எஸ்ஐஆருக்கு இது பண்றது? ஆக ஒரு விஷயத்தை நீங்க தேர்தலில் ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்கன்னு குற்றச்சாட்டு வைப்பாங்க. யார் அந்த குற்றச்சாட்டு வைப்பாங்கன்னு தெரியுமா? யார் அந்த எலெக்ஷனை தோத்து போவானோ அவன் தான் வைப்பான். வெற்றி பெறுவன் அப்படின்னு நினைக்கிற வேட்பாளரை சொல்ல மாட்டாங்க. என்ன ஓட்டு காசு கொடுக்கற விஷயத்தை குற்றச்சாட்டாக வைக்கிறத தோத்து போடுவாங்க, ரெண்டாவது இடம் மூணாவது இடம் வரவங்க சுயேட்சை வேட்பாளர்கள் இவங்கள தான் சொல்லுவாங்களே தவிர வெற்றி பெற்றுவாங்க இவங்க வெற்றி பெற்றவன் என்றைக்குமே நான் ஓட்டு காசு கொடுத்து வெற்றி பெற்றேன்னு சொல்ல மாட்டான். காசு கொடுத்து தான் நான் ஓட்டு காசு கொடுத்தங்கிறத தேர்தலில் பதிவு பண்ண மாட்டான். ஏன்னா இல்லை அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிட்டு இருப்பாங்களே தவிர தோத்தவன் தான் ஓட்டு காசு கொடுத்து ஜெயிச்சிட்டான், ஓட்டு காசு கொடுத்து ஜெயிச்சிட்டான். அப்படிதான் தோல்வி பயத்தின் ஒரு வெளிப்பாடாக தான் இந்த எஸ்ஐஆரை வந்து இவர்கள் வந்து எதிர்க்கிறாங்க.
எதிர்க்கிறாங்க.
ஏன்னா பழி போட ஏதாவது ஒன்று வேணும் இல்லையா? இப்போ பீகார் தேர்தல் நடந்தது எங்கேயோ சமீபத்தில் ஒரு ஊடகத்திலோட கேட்டு வசமாக ஒரு பாஜகவுடைய அஸ்வத்தமன் அவர்கள்ட்ட மாட்டிக்கிட்டார் ஒருத்தர், ஒரு சேனல். என்னன்னா நீங்கள் வாக்கை திருடி தான் நீங்கள் ஜெயிச்சிங்களா தேர்தலான்னு கேட்டார். உடனே இந்த மாதிரி பேசுறீங்கன்னா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அவர் அஸ்வத்தமன் ரியாக்ட் பண்ணார். என்ன சொல்ல வரேன்னா, வாக்கு திருடுங்கிறது நீங்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீதே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
தேர்தல் ஆணையத்துக்கு என்ன பணினா நிறையா பேரை வாக்களிக்க வர வைக்கிறது வேலை. நீங்கள் பாருங்களேன், தேர்தல் நேரத்தில் பிரச்சாரம் பண்ணாதுமா, அனைவரும் போய் வாக்களிங்க அப்படின்னு பிரச்சாரம், நடிகர் நடிகைகளை வச்சு ஒரு பிரச்சாரத்தை பண்ணுவாங்க. அப்போ எவ்வளோ அளவுக்கு ஓட்டு போடா வைக்கிறது தான் அதோடைய வேலை. அது போய் வந்து வாக்கை குறைக்க வைக்கிறது வேலையை செய்யாது. அப்போ என்ன அது செய்யறா, ஒரு முறைப்படுத்துது. இப்போ 2002 to 5 பண்ணாங்க, அது ஒரு 3 வருஷம் பீரியடு. அப்போ ஒரு நல்ல பீரியடு இருந்துச்சுங்கிறாங்க. இப்போ அது ஷார்ட் பீரியடு. ஆனால் இப்போ ஷார்ட் பீரியடில் பண்ண சொல்கிறாங்க, 1 மந்த் தான் அப்படிங்கிறாங்க. இப்போ 1 மந்த் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களே. இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டில் 11 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இன்னும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இது இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்குங்க. திடீர்னு உச்சநீதிமன்றத்தில் போய் எங்கேயாவது கேட்குறாங்கன்னா இந்த எஸ்ஐஆருடைய முடிவுகளை இந்த தேர்தலை பயன்படுத்தக்கூடாது, அதற்கு ஒரு தடை வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது கூட நடக்கும். தேர்தலில் என்ன வேணாலும் நடக்கும். டப்புன்னு என்ன பழைய லிஸ்ட் படியே தேர்தல் நடக்கட்டும், இந்த பட்டியலை அடுத்த தேர்தலில் பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த மாதிரி எவ்வளோ விஷயம் நடக்குது. ஆதார் ஏற்றுக்க மாட்டேனாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் உத்தரவு அடிப்படையில் ஆதாரை எஸ்ஐஆரில் நீங்கள் எடுத்துக்கணும். அது எஸ்ஐஆருக்கு ஆவணங்கள் கொடுக்குறதுல ஆதாரே ஒரு ஆவணங்களாக நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். அப்போ இவங்க எடுத்தோடனே ஒரு முடிவே வரலைங்க. தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் எடுக்குது. எஸ்ஐஆர் எடுக்கிறது வந்து மாநில அரசாங்கத்துடைய அலுவலர்கள் தான் செய்கிறாங்க. செய்யும்போது ஏன் அந்த தன்னுடைய அலுவலர்கள், தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் தான் அதில் பணியில் ஈடுபடுறாங்க, வருவாய்த்துறை தான் அதில் பணியில் ஈடுபடுறாங்க. அப்படிங்கும்போது நம்முடைய ஆசிரியர்கள் தான் பணியில் ஈடுபடுறாங்க. அப்போ எதுக்கு வந்து இவர்கள் அஞ்சுகிறார்கள்? ஒரு முடிவு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒன்று சொல்கிறது வேற, இவ்வளோ வந்துச்சு, இவ்வளோ வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு, இந்த வாக்குகள்லாம் தவறாக இருக்குது அப்படின்னு ஒரு இதை சொல்கிறது வேற. வாக்குக்கான ஒரு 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 தொடக்கத்தில் ஒரு நடைமுறை நடக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி தான் நடக்கும், ஒரு படத்துடைய முடிவு வர்றதுக்கு முன்னாடியே படம் இப்படி தான் இருக்கும்னு ஒரு விமர்சனம் பண்ணலை அப்படின்னு அப்படி சொல்கிறாங்க இல்லையா?
கிளைமேக்ஸ் இதுதான் அப்படின்றத நம்மள யூகத்தின் அடிப்படையில சொல்றது.
இது எப்படி ஏற்றுக்க முடியாதோ அது போலத்தான் இது. அது எதை காட்டுதுன்னா தேர்தலடி தோல்வி பயத்தை தான் காட்டுது.
தோல்வி பயத்தை. கண்டிப்பா சார். இப்போ இந்த வேட்பாளர்களை நியமிக்கிறது தான் அவர்களுக்கு பிரச்சனை அப்படியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை. இதுல வந்து இருக்கக்கூடிய கூட்டணிகள் சீட்டுகள் கேட்கக்கூடிய இடத்துலையும் வந்து பிரச்சனையில தான் திமுக இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ காங்கிரஸ் வந்து தவெக கிட்ட 60 சீட்டுகள் அப்படின்னு பேரம் பேசினதா ஒரு தகவல் வந்திருக்குது. இது உண்மையா என்னன்றது தெரியல. இதே சீட்டுகளை திமுகவிடமும் கேட்கறதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வருதே. அப்படி கேட்டா திமுகவுடைய தலைமை எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்.
அதாவது காங்கிரஸை சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்திங்கிறவர் விஜயோட பேச்சுவார்த்தை நடத்தான் தான் சொல்கிறாங்க. அதில் தான் சீட்டு கேட்டதாக சொல்கிறாங்க. அவர் என்ன இப்போ காங்கிரஸுக்கு நெருக்கடின்னு சொல்கிறாங்க. அகில இந்திய அளவுக்கு அவர்கள் வந்து தோல்வியில் இருக்காங்க. என்ன தோல்வியில் இருக்காங்கன்னா, ஏறத்தாழ 3 மாநிலமாக இன்றைக்கி ஆளுங்கட்சியாக சுருங்கிட்டாங்க காங்கிரஸ் கட்சி. இமாச்சல பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா அப்படின்னு அவங்க சுருங்கிட்டாங்க. வேற எந்த மாநிலத்திலும் அவர்கள் ஆளுங்கட்சியாக இல்லை. அப்புறம் எதிர்கட்சி வரிசையிலையும் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக போன்ற கட்சிகளோட கூட்டணியில தான் அவங்க இருக்கிறாங்க இந்தியா முழுக்க. அப்போ 3 மாநிலத்தில் மட்டுமே நம்ம ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு இருக்கிறது நல்லது இல்லைன்னு அடுத்த ஆளுங்கட்சியாக வருவதற்கான வாய்ப்புகளை பார்ப்போம் அப்படின்னா இப்போ நடக்க போகிற தேர்தலில் ஒரு 5 மாநிலங்கள் மேலே தேர்தல் ஒன்றா வரும். தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்கள்லாம் ஒன்றா தேர்தல் வரும்.
அப்படிங்கும்போது நாம் குறைந்தபட்சம் கேரளாவை கைப்பற்றலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் மாநில, அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு அந்த எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கேரளாவில் விஜய்க்கு ஒரு கணிசமான செல்வாக்கு இருக்கிறதா கணிக்கப்படுது.
ஏன்னா கம்பேரட்டிவ்லி தமிழ்நாடை விட கேரளால அதிகம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆமாம், ஒன்று. அடுத்தது கேரளாவில் வாக்கு வித்தியாசம், வெற்றி வாக்கு வித்தியாசங்கிறது ஒரு 1 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வாக்குகள் தான் அதிகபட்ச வித்தியாசமாக இருக்கும். வெற்றி பெற்ற கூட்டணிக்கும் ரெண்டாம் இடம் தழுவிய கூட்டணிக்கும் என்ன வாக்கு வித்தியாசம் இருக்குன்னா 1 லட்சத்து 5 லட்சத்துல ஆட்சியே மாற்றம் வரும். அப்போ இந்த 1 லட்சத்து 5 லட்சம் வாக்குகள் எளிமையாக விஜய் தன்னுடன் வருவதன் மூலம் சாதிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒரு மாநிலத்தில் ஒரு இப்போ 18 எம்எல்ஏ இருக்காங்க காங்கிரஸ் கட்சிக்கு. அப்போ இந்த எம்எல்ஏக்கள் முக்கியமா இல்லை ஒரு மாநிலத்துக்கே ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது முக்கியமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுவும் கேரளாவில் வந்து அவர்கள் ரெண்டாவது இடமா இல்லை முதல் இடமா வரக்கூடிய கட்சி தான் தொடர்ந்து. அது ஒன்றும் மூணாவது இடமா நாலாவது இடமா இருக்கக்கூடிய கட்சி இல்லை காங்கிரஸ் கட்சி. அப்படிங்கும்போது கூடுதலாக இன்னொரு 5 லட்சம் உள்ள சேர்ந்துச்சுன்னா நம்ம ஆளுங்கட்சி ஆயிடுமே, அப்போ இந்த வாய்ப்பை நாம் ஏன் தவற விடணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அது மாநில நிர்வாகிகள் செல்வ பெருந்தகை போன்றவர்கள் அதை மறுத்துக்கிட்டே வராங்க தொடர்ச்சியாக. ஆனால் பேச்சுவார்த்தை நடந்தது உண்மையாக இருக்கிற பட்சத்திலாம் பேர் உட்பட சொல்றாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார், இவ்வளோ தொகுதி நடத்தினார்னு பத்திரிகையாளர்கள் மத்தியில் செய்தியாக வருதுன்னா அப்போ எதன் அடிப்படையில்? அதான் இது ஒரு பக்கம். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குள்ள என்ன நடக்குதுன்னா, இதே ராகுல் காந்தி போட்டியிட்ட தொகுதியில் அவர் ரிசைன் பண்ணதுக்கு பிறகு அவங்களுடைய சகோதரி பிரியங்கா காந்தி போட்டிட்டாங்க. பிரியங்கா காந்தி எதிர்த்து யார் போட்டிட்டா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர். அப்போ இங்கே கூட்டணி கேரளாவில் 2 பேரும் எதிர்க்கட்சி அடிச்சுக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா கூட்டணிக்குள் சலசலப்பு. அதை என்ன சலசலப்பாக ஆக்குறாங்கன்னா, இப்போ இங்கே 6 சீட்டு தான் கொடுத்தாங்க திமுக கூட்டணி. அப்போ நம்ம இந்த கூட்டணி வெளியே வந்தால் நமக்கு கூடுதல் சீட்டு கொடுப்பாங்க. ஒன்று அதிமுகவுடன் சேர்வது, அல்லது மூன்றாவது அணியாக அமைய வாய்ப்பு இருக்குன்னு இன்னைக்கு பேசப்படுற விஜய கூடயோ யார் கூடயோ போய் சேர்ந்தா இதாக இருக்கும், அல்லது அதை காட்டி இங்கே சீட்டு பேரம் நடக்கும் அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ எப்பயுமே அதிமுகவோட இருக்கும்போது கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் குறைந்தபட்சம் 10 சீட்டு 11 சீட்டு கொடுத்த கூட்டணி தான் அதிமுக அணி. ஆனால் இவர்களாக போய் சிக்கிக்கிட்டாங்க திமுக அணியில். சிக்கிக்கிட்டு அவங்க 6 சீட்டுக்கு மேலே கொடுக்கல. விடுதலை சிறுத்தைகள் 6, கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ சிபிஎம் 2 பேருக்கும் 6 6. ஆக இப்படி தான் இருக்குது. இந்த சிக்கல் எல்லாம் மீறி தான் வந்து திமுக வந்து இதெல்லாம் ஒன்று திரட்டி தான் தேர்தலை அவங்க சந்திக்க வேண்டியது இருக்குது. இந்த சந்திக்கும் போது இந்த வேட்பாளர்கள் பிரச்சனையோடு இல்லாமல் முன்னாள் அமைச்சர்கள் பண்ணுற நெருக்கடிகள் இருக்குல்ல. இப்போ பொன்முடி ஒதுக்கப்பட்டிருந்தார், இப்போ பொன்முடி மறுபடியும் உள்ளே வராரு. உள்ளே வரும்போது சீட்டு எங்கங்கிறார். அவர் வந்து திருக்கோளூரில் நிற்க மாட்டேன், வேறு தொகுதிக்கு நான் மாற போகிறேன் அப்படிங்கும்போது அப்போ அங்கே இருக்கிறவங்க இது பண்ணுறாங்க. இப்போ விழுப்புரம் தொகுதியில் ஆல்ரெடி வந்து திமுக சேர்ந்த லட்சுமணன் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆயிருக்கார். இப்போ இவர் மறுபடியும் விழுப்புரத்துக்கு வந்தால் அங்கே என்ன ஆகும்? அல்லது இவர் விக்கிரவாண்டி வருவதா பேச்சுவார்த்தை. அப்போ இப்போ தான் இடைத்தேர்தல் நடந்தால் அங்கே ஒருத்தர் சிவா, அன்னியூர் சிவா அவர் வெற்றி பெற்று எம்எல்ஏ இருக்கார். அப்போ அவருடைய நிலைமை என்ன ஆகும்? இப்படி அவர்கள் கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலர், மாவட்ட செயலாளர்கள் இவன் இவர் இங்கே வந்துட போறார், அவர் இங்கே வந்துட போறாருன்னு பயத்திலையும் அல்லது கோபத்திலையுமே எதிரெதிராக செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆக இது எல்லாமே திமுகவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பின்னடைவை தான் தரப்போகுது.
கண்டிப்பா சார், நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் குறுகிய கால இடைவெளி தான் இருக்கு. அதிமுக பிரம்மாண்டமா அவர்களுடைய கட்சியை செதுக்கிறதுக்கு உண்டான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும், திமுக கட்சியில இன்னுமே மிகப்பெரிய குழப்பத்துல இருக்கிறதாகவும் பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.